Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு ஈவினிங் டிஃபன் தாங்க செய்ய போகிறோம். ஸ்கூல் விட்டு வரும் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். இப்போ நான் அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். எடுத்துகிட்டு மேல் தோல் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே போல் பீசஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சே வந்திருக்கு. இப்போ நாம் இந்த பீசஸ் அதில் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பார்ப்போம், கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை அப்படியே எடுத்துகிட்டு தண்ணி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இருக்கிற எல்லா பீஸுமே அதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு மொத்த பீஸும் போட்டு அதுக்கப்புறம் ஹையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷங்க நமக்கு நல்லா பாயில் ஆகி வரும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது ஸ்போக்கை வச்சு நாம் இதை வேக வச்ச இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களால் மசிச்சு விட முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 10லேருந்து ஒரு 12 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா இப்போ கையை விட்டு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாவும் உருளைக்கிழங்கு ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நல்லா மசிச்சு விட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சு எடுத்திங்கன்னா நமக்கு ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா வருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இப்போ இதிலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன உருண்டையாக கையை உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டிட்டு ஒரு சின்ன பிளாஸ்டிக் பால் மூடி கழட்டிட்டு இதை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஷேப் ஒன்று அழகாக வருங்க. இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இந்த ஷேப்பை வந்து நீங்கள் கட் பண்ணி மாவில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே ஒரே மாதிரி ஒன்றை போல் அழகாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மறுபடியும் பாருங்கள், அதே போல் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொச்சி வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு பீஸாக அதில் போட்டு நம்ம நல்லா இதையும் மறுபடியும் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கும் டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா வெந்து வரணும். இது ஆட்டோமேட்டிக்காக வெந்து அது மேலே வந்து நல்லா தளம்பி கொதிக்க ஆரம்பிச்சிடும் பாருங்கள். நீங்கள் வந்து கரண்டி விட்டு அதில் கலர வேண்டாம், அதுவே நல்லா மேலே எலும்பி வந்துடும் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது போல் ஒரு அழகாக மேலே வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு பீஸும் ஒட்டாமல் உடையாமல் இருக்குது பாருங்கள். நம்ம நல்லா வெந்து வந்தாச்சு. எடுத்து இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு ஃப்ரை தவா எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லா ஆயில் சூடானதுக்கப்புறமா இது கூடவே 10 பல் பூண்டு நல்லா தூளை நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பூண்டு பாருங்கள், நல்லா பச்சை வாசம் போல நல்லா வதங்கி வந்திருக்கு.
இப்போ இது கூட பாருங்கள், பழுத்த 3 மிளகா சேர்த்துக்கோங்க கட் பண்ணிவிட்டு. காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், சோயா ஒரு அரை ஸ்பூன், அது கூட டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வினிகர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச இந்த பால்ஸ் அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை எடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்க்கணுங்க. அதனால் லைட்டாக உப்பு கொஞ்சம் இதில் போட்டு நல்லா மறுபடியும் கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஸ்கூலில் வரும் பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. நல்லா என்ஜாய் பண்ணி டேஸ்ட் வந்து பக்காவாக வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈவினிங் டிஃபன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டும் ரிலேட்டிவும் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.